அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 9ல புதுக்கவிதை தலைப்புல கவிஞர் புவியரசு அவர்கள் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். புவியரசு ஒரு தமிழ் கவிஞர் மற்றும் மொழிபெயர்ப்பாளர். இவர் 2009 தமிழுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். வாழ்க்கை குறிப்பு அப்படின்னு பார்க்கிறப்ப, புவியரசு உடுமலைப்பேட்டைக்கு அருகிலுள்ள லிங்கவ நாயக்கன் புதூர் கிராமத்தில் சுப்பையா என்பவருக்கு மகனாக பிறந்தவர். இவரது இயற்பெயர் சு ஜெகநாதன். ஜெகநாதன் என்ற சமஸ்கிருத வார்த்தையின் தமிழாக்கம் தான் புவியரசு. ஜெகம்னா உலகம், நாதன்னா அரசன். அதை தான் தமிழ் படுத்தி புவியரசுன்னு மாத்தி வச்சுக்கிட்டார். இவரது பெற்றோர் கிராமத்திலிருந்து குடிபெயர்ந்து கோயம்புத்தூரில் வசித்தனர். இவர் இடைநிலை பட்டத்தை கோயம்புத்தூர் அரசு கலைக் கல்லூரியிலும் தமிழ் வித்வான் பட்டத்தை பேரூர் தமிழ் கல்வி கல்லூரியில் பெற்றார். இவர் 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியராக பணிபுரிந்தார். இவரது படைப்புகள் 1952 வெளிவரத் தொடங்கின. இவர் அரசியல் ரீதியாக ஒரு மார்க்சியவாதி. மார்க்சிய சிந்தனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து மார்க்சியவாதியாக தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். திராவிட கட்சிகளுக்கு எதிரானவர். இவர் தமிழ் மொழியை தமிழ்நாட்டின் ஆட்சி மொழியாக்குவதற்கு நடந்த போராட்டங்களிலும் ஆட்சி மொழி போராட்டத்திலையும் எல்லை போராட்டங்கள், தெற்கெல்லை வடக்கெல்லை போராட்டம், இந்த போராட்டங்களை கலந்து கொண்டு சிறை சென்றவர். சிறிது காலம் மட்டும் இயங்கிய வானம்பாடி இலக்கிய இயக்கத்தை தோற்றுவித்தவர்களுள் இவரும் ஒருவர். குறிப்பிடத்தகுந்தவர் புவியரசு அப்படிங்கிறாங்க. தனது இலக்கிய பயணத்தில் மட்டும் மன்னிக்கணும் 80க்கும் மேற்பட்ட படைப்புகளை தந்துள்ளார். கிட்டத்தட்ட படைப்புகள் அப்படின்னு பார்க்குறோம் 80க்கு மேலான படைப்புகள். அதுல நிறைய மொழிபெயர்ப்புகள். யாரோட நூல்லாம் மொழிபெயர்த்தார் அப்படின்னு பார்க்குறப்போ Shakespeare, Khalil Gibran, Omar Khayyam, Osho, Fyodor Dostoevsky மற்றும் ரவீந்திரநாத் தாகூர் ஆகியோரின் படைப்புகளை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். இவரது சில கவிதைகள் ஆங்கிலம், ருஷ்யா, ஹங்கேரி மற்றும் சிங்கள மொழிகளிலேயும் இந்திய மொழிகளான மலையாளம், கன்னடம் மற்றும் இந்தியிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. 80க்கும் மேற்பட்ட படைப்புகளுக்கு சொந்தக்காரர் புவியரசு. அதுல வந்து குறிப்பிடத்தகுந்தவை மொழிபெயர்ப்புகள். உலகின் தலைசிறந்த படைப்பாளிகளான Shakespeare, Khalil Gibran, Omar Khayyam, Osho, Fyodor Dostoevsky, Rabindranath தாகூரோட படைப்புகள் எல்லாத்தையும் தமிழ்ல மொழிபெயர்த்து கொடுக்கிறார். இவரோட கவிதைகளை வந்து பிற மொழியிலையும் மொழிபெயர்த்திருக்காங்க. அது குறிப்பா ஆங்கிலம், ரஷ்யம், ஹங்கேரி, சிங்கள மொழிகள்லையும் இந்திய மொழியில மலையாளம், கன்னடம், ஹிந்தியிலையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இவரது கவிதை புரட்சிக்காரன் 2007 மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்னு. எந்த படைப்புக்காக அப்படின்னு பார்க்குறப்போ புரட்சிக்காரன் அப்படிங்கிற படைப்புக்காக நம்ம இவர் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கார். இக்கவிதை ஹாஜி நஸ்ருல் இஸ்லாம் எழுதிய தி ரெவல்யூஷனரி என்ற கவிதையின் தமிழ் மொழிபெயர்ப்பாகும்.
இவரது கவிதை தொகுப்பான கையொப்பம் 2009 தமிழுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றது. 2 சாகித்ய அகாடமி விருது, ஒன்று புரட்சிக்காரனுக்காக 2007 ஒரு மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது. ஹாசி நஸ்ருல் இஸ்லாம் எழுதிய தி ரெவல்யூஷனரி அப்படிங்கிற கவிதையோட தமிழ் மொழிபெயர்ப்புக்கு. அடுத்து நேரடி தமிழ் நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது அப்படின்னு பாக்குறப்போ கையொப்பம் அப்படிங்கிற கவிதை நூலுக்கு 2009 தமிழுக்கான சாகித்ய அகாடமி விருதை பெறுகிறார் புவியரசு. தமிழாசிரியர்களுக்கு முறையான பயிற்சி அளிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட அறக்கட்டளையானது புவியரசு வளர்ச்சி மையம் என இவரது பெயரால் அழைக்கப்படுகிறது. தற்சமயம் இவர் கோயமுத்தூரில் வசித்து வருகிறார். எழுதிய நூல்கள் அப்படின்னு பாக்குறப்போ முழுமையா எதுவும் கிடைக்கல. மொழிபெயர்ப்புகள் அப்படிங்கிறப்ப the book of Mirdad, Mikhail Naima ஓசோவினால் பாராட்டப்பட்ட இப்புத்தகத்தை மிர்தாதின் புத்தகம் என தமிழில் மொழிபெயர்த்தார். தி பிரதர்ஸ் கரமசோவ் சகோதரர்கள் பியாடோர் தஸ்தாவெஸ்கி எழுதியது. ஹாம்லெட் ஒத்தல்லோ ஷேக்ஸ்பியரோடது. ரோமியோ அண்ட் ஜூலியட், உமர்கயாமின் ருபாயத் இதெல்லாம் அவரது மொழிபெயர்ப்புகள். நாடகங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ மனிதன், மூன்றாம் பிறை இதெல்லாம் அவரது நாடகங்கள். விருதுகள் அப்படின்னு பார்க்குறப்போ சாகித்ய அகாடமி விருது மொழிபெயர்ப்புக்கு 2007 புரட்சிக்காரனுக்கு. கலைஞர் பொற்கிளி விருது 2008 வழங்குறார். சாகித்ய அகாடமி விருது தமிழுக்கு கையொப்பம் என்னும் கவிதை தொகுதிக்காக 2009. சாகித்ய புரஸ்கார் விருது கேரள பண்பாட்டு மையத்தினால் வழங்கப்படுது. தமிழ்நாடு அரசின் சிறந்த நூலாசிரியர் பரிசு இவர் எழுதிய முக்கூடல் என்னும் நூல் தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் 2004ஆம் ஆண்டுக்கான சிறந்த நூல்களில் புதுக்கவிதை என்னும் வகைப்பாட்டில் பரிசு பெற்றிருக்கிறது. இத்துடன் கவிஞர் புவியரசு அவர்கள் குறித்த செய்தியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.